வணக்கம். jallikattu ஏன் சென்னையில் நடத்தணும்னு கோரிக்கை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கேட்டாங்க. எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடு பாகுபாடு இல்லாமல் மெரினா பீச்சில் ஆரம்பித்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற அனைத்து தமிழர்களும் நம்மளோட உரிமைக்காக ரோட்டில் போய் போராடி கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி இது. அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக, ஞாபகப்படுத்துகிற விதமாக ஒவ்வொரு வருஷமும் சென்னையிலையும் மற்ற ஊர் மாதிரியே தமிழர் திருவிழாவாக மாபெரும் முறையில் எல்லா ஜாதி மதத்தினரும் பங்கு பெறுற ஒரு பெரிய விழாவாக நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை தான் நான் வச்சிருந்தேன். ரெண்டாவது விஷயம், மார்க்கண்டேய கட்ஜு முன்னாள் தலைமை நீதிபதி அந்த மாதிரி ஒருத்தரே வந்து இது நிரந்தர சட்டமாக மாறி எல்லா வருஷமும் தொடர்ந்து jallikattu நடக்க எல்லா வாய்ப்பும் இருக்குது அதிகபட்சமாக அப்படின்னு சொன்னதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் மாணவர்கள் நீங்கள் வந்து வெற்றி கிடைச்சிருச்சுல வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துங்கன்னு சொல்கிறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. இது மாணவர்கள் மக்கள் ஆரம்பித்து முன்னின்று நடத்துகிற போராட்டம். ஸோ உங்களுக்கு எது ரைட்டுன்னு தோணுதோ தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. எப்படி அற வழியில் நம்ம இந்த ஏழு நாளாக இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோமோ அதே மாதிரி இதுக்கப்புறம் நடத்த போகிற நடக்க போகிற வெவ்வேறு விஷயங்களுக்கான எல்லா போராட்டத்திலையும் ஒரு கடைநிலை தமிழனா ஒரு சக மனுஷனா நானும் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்றத உறுதியோடு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.